தி கேம்ஃபோர்ட் சர்வதேச பள்ளியில் 16ஆம் ஆண்டு விழா மற்றும் நிறுவனர் தின விழா கொண்டாட்டம். கோவை மணியக்காரம்பாளையம் பகுதியில் இயங்கி வரும் தி கேம்ஃபோர்ட் சர்வதேச பள்ளியில் 16வது ஆண்டு விழா மற்றும் நிறுவனர் தின விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தின் இயக்குநரும் ஸ்பிக் அமைப்பின் இயக்குநருமான டாக்டர் எம் மாணிக்கவாசகம் கலந்து கொண்டு சிறப்பித்தார். முன்னதாக பள்ளியின் தலைவர் அருள் ரமேஷ், தாளாளர் பூங்கோதை அருள் ரமேஷ் மற்றும் தலைமை ஆசிரியை பூனம் சியால் ஆகியோர் சிறப்பு விருந்தினருக்கு நினைவு பரிசு வழங்கி விழாவை சிறப்பித்தனர். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாணிக்கவாசகம் மாணவர்கள் மத்தியில் கூறியதாவது: மாணவர்கள் அறிவியல் ஆர்வத்தை வளர்த்து கொள்ளவும், எல்லைகளை தாண்டி செல்லவும், மேலும் நாட்டின் வளர்ச்சிக்கு தங்களது பங்களிப்பை வழங்க மாணவர்கள் தங்களது திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த ஆண்டு இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற உலகளாவிய தலைவர்களால் நடத்தப்பட்ட உச்சி மாநாட்டில் இந்தியாவின் சிறந்த பள்ளியாக தி கேம்ஃபோர்ட் சர்வதேச பள்ளி அங்கீகரிக்கப்பட்டதற்கு தனது மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து 2024 முதல் 25 கல்வியாண்டில் 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் முதலிடம் பெற்றவர்களுக்கும், ஒவ்வொரு பாடத்திலும் 100க்கும் 100 மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றவர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியை தொடர்ந்து பள்ளியின் தலைவர் அருள் ரமேஷ் இவர் பேசுகையில், கல்வி என்பது நோக்கங்களுக்கு அப்பாற்பட்டது. மேலும் ஆர்வம், ஒழுக்கம் மற்றும் இரக்கத்துடன் மாணவர்கள் செயல்பட வேண்டும். மாணவர்கள் முழுமையான வளர்ச்சியை தொடர வேண்டும் என்று வலியுறுத்தினார். பின்னர் மாணவ மாணவியர்களின் இசை, நடனம் மற்றும் நாடகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான கலை நிகழ்ச்சிகள் மற்றும் அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பள்ளியின் ராக் பேண்ட் இசைக்குழுவின் மெல்லிசையான குழு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அற்புதமான அசைவுகளுடன் கூடிய கதக், அதிலும் சிறப்பாக நரசிம்மா, ரோமன் போர் வீரர்கள், இந்திய மேற்கு கலப்பு நடனங்கள் என ஒவ்வொன்றும் படைப்பாற்றலை கலாச்சார வெளிப்பாட்டுடன் இருந்தன. அற்புதமான அசைவுகளுடன் கூடிய கதக், அதிலும் சிறப்பாக நரசிம்மா, ரோமன் போர் வீரர்கள், இந்திய மேற்கு கலப்பு நடனங்கள் என ஒவ்வொன்றும் படைப்பாற்றலை கலாச்சார வெளிப்பாட்டுடன் காட்டின. மேலும் கேம்ஃபோர்டியன் கல் தி சவுண்ட் ஆஃப் ட்ரூத் என்னும் சிந்தனையை தூண்டும் நாடகத்தின் மூலமாக பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது குறிப்பிடத்தக்கது. பிரம்மாண்டமான யூவி நிகழ்ச்சி பார்வையாளர்களை மயக்கி பெற்றோர்கள் பாராட்டுகளை பெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.